ஹாய், Rathnaandhrafoods சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது மார்பு சளியை கரைக்கிறதுக்கு ஒரு கஷாயம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தும்பப்பூ ஒரு 10, துளசி இலை ஒரு 10, குப்பைமேனி இலை ஒரு 6, சீரகத்தூள், ஓமம் தூள், மஞ்சத்தூள். தூள் இல்லைன்னா முழுசாக எடுத்துக்கோங்க. இதையெல்லாம் ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு ஒரு அரை டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த கஷாயம் ரொம்ப நாளாக சளி இருக்குது, ஒரு மாதமாக இருக்குதுன்னு சொன்னால் கூட அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த கஷாயம் ஒவ்வொரு வேளையாக காலையில் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். அளவு மட்டும் எப்பவுமே முதல்ல நீங்கள் சாப்பிடும்போது கம்மியாக குடிங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் வீட்டில் பெரியவங்க இருக்கும்போது கொடுங்க, கூட ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இருந்தால் கொடுங்க. இந்த கஷாயம் வந்து சளியை கொஞ்சம் கொஞ்சமாக மழை வழியாக கழிக்க வெளியே வந்துடும். இந்த தும்பப்பூ பார்த்திங்கன்னா நாள்பட்ட சளியை கரைக்கும், தலைவலி குறைக்கும். ஒத்த தலைவலி இருக்கிறவங்க தும்பப்பூ, இஞ்சி, மிளகு போட்டு கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா ஒத்த தலைவலி தலைவலி எல்லாம் போயிடும். அதே மாதிரி துளசி இலையை இஞ்சி துளசி போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா மார்பு சளி கரையும், நல்ல ஜீரண சக்தி ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வீட்டில் அடிக்கடிக்கு துளசி டீ போட்டு குடிங்க. இது குப்பைமேனி இலை. இந்த குப்பைமேனி இலை தோல் நோயை மட்டும் இல்லை, நாள்பட்ட சளியையும் கரைச்சி மலை வழியாக வெளியே கொண்டு வரும். தும்பப்பூவும் நல்லது உடம்புக்கு. இது வந்து தலைவலிக்குன்னே இந்த தும்பப்பூவை பயன்படுத்துவாங்க. தும்பை இலையை கொதிக்க வச்சு கூட உடல் வலி இருக்கவங்க குளிப்பாங்க. இந்த கஷாயத்தை பொதுவாக காலையில் உணவுக்கு முன்னாடி, அல்சர் இருக்கிறவங்க உணவுக்கு பின்னாடி ஒரு மணி நேரம் கழித்து எடுத்துக்கோங்க. சளியை கரைக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான கஷாயமாக இருக்கும். குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே குடிக்கலாம். இது அளவு தான் முக்கியம். ஒரு சங்கு எடுத்து வச்சுருக்கேன் நான். அது வந்து 9 வயசு பாப்பாவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைங்க சின்ன வயசாக இருந்தால் அதுலேருந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. 2 வயசு குழந்தையா இருந்தால் அதில் கால் சங்கு கொடுத்தா போதும். அளவுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது. காலையில் ஒரு வேளை மட்டும் கொடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 3 நாள் கொடுத்தீங்கன்னா சளி வந்து படிப்படியாக குறையும். ஆர்வ கோளாறில் அளவுக்கு அதிகமாக கொடுக்காதீங்க, உடல் உஷ்ணமாகி இருமல் வரும். அளவாக கொடுத்தா இருமல் சரியாகும். தும்பப்பூ துளசி கஷாயம் இதை செஞ்சு பயனடைங்க. சளி, நாள்பட்ட மார்பு சளி, மூக்கில் விழுற சளி எல்லாமே சரியாயிடும். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான கஷாயம்.